கேள்வி என்ன கேள்வி?
ஒழுக்கத்தில் இருந்துதான் ஆனந்தமாக வர முடியும். இல்லை இல்லை, எவன் ஒருவன் மைண்ட்ல ரிலாக்ஸ்டா இருக்கானோ ஆனந்தமா இருக்கானோ அவன் மட்டும்தான் ஒழுக்கத்தையே ஃபாலோ பண்ண முடியும் என்று வாதம் சென்று கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒழுக்கத்திலிருந்து தான் ஆனந்தம் வரும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஆனந்தத்தில் இருந்தால்தான் ஒழுக்கம் வரும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த ரெண்டுல எது சரி அப்படின்னு கேட்கப்பட்டது. ஸோ எது சரி அப்படின்னு கேட்கணும்னா இது வந்து வைசி வெர்சாவை சொல்லலாம். பட் யாருக்கு என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா சரியா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒழுக்கம் வேற ஆனந்தம் வேற கிடையாது. ஒழுக்கத்தின் நோக்கம் ஆனந்தம், ஒழுக்கத்தின் பிரதிபிம்பம் ஆனந்தம், ஒழுக்கத்தின் பலன் ஆனந்தம் அப்படிங்கிறது. அப்படி இருந்தாதான் அதுக்கு பேர் ஒழுக்கம் என்றே அர்த்தம். நீ ஒழுக்கங்கிற பேர்ல ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னா அதுக்கு பேர் ஒழுக்கமே கிடையாது. இப்போ ஒழுக்கம்னா என்ன? ஒரு டிசிப்ளின். அப்ப அந்த டிசிப்ளின் ஏன்பா நீ கடைபிடிக்கிற அப்படின்னா, ஆனந்தம் வர வேண்டும் என்பதற்காக கடைபிடிக்கிறேன். அப்ப டிசிப்ளின் எதை கொண்டு போய் கொடுக்குதுன்னா ஆனந்தத்தை தான் கொண்டு போய் கொடுக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அப்போ ஒருத்தன் என்ன பண்றான், டிசிப்ளினா இரு அப்படின்னு சொன்னோம்னா எதுக்கு டிசிப்ளினா இருக்கணும்? இப்ப நான் ஹாலில் பேசிட்டு இருக்கோம். அப்ப நான் வந்து எனக்கு பாத்ரூம் வருது அப்படின்னா நேராக பாத்ரூம்ல போய் தான் அந்த வேலையை பார்த்துட்டு வரணும். இது ஒரு டிசிப்ளின். கிச்சன்ல சமைக்கணும், அது ஒரு டிசிப்ளின். ஸோ அந்த மாதிரி அந்த டிசிப்ளினை செட் பண்ணி வச்சிருக்கோம். எனக்கு டிசிப்ளின்லாம் கிடையாது, என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணா எப்படி வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோம்னா அது என் சுதந்திரத்தை கட் பண்ணிரும். நான் இங்கேயே உட்காந்து பாத்ரூம் போயிட்டு நான் பேசிட்டு இருந்தேன்னா எவ்வளோ நேரம் பேச முடியும்? ஸோ அப்போ வந்து என் சுதந்திரம் கட்டவிழ்த்து விடும். நான் டிசிப்ளினை ஒன்று ஃபாலோ பண்றேன், அந்த டிசிப்ளின் என்ன என்ன செய்ய வேண்டும்? சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு டிராஃபிக்ல போறான், டிராஃபிக்ல சிக்னல் இருக்கு, டிராஃபிக் ரூல்ஸ் இருக்கு, இது ஒன் வே, இது சிக்னலு, இது ஹெல்மெட் போடணும், இத்தனை ரூல்ஸ் போட்டிருக்கு. இந்த ரூல்ஸ் எல்லாம் உனக்கு சுதந்திரத்தை தந்தால் அதுக்கு பேர் வந்து டிசிப்ளின். சரிப்பா நீங்க எல்லாம் சுதந்திரமா இருந்துருங்க, எனக்கு சிக்னலே வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு விட்டோன்னு வச்சுக்கோங்க, எவனும் எந்த இடத்துக்கும் போக முடியாது, ஃபுல்லா டிராஃபிக் ஜாம் ஆகி ஸ்டக் ஆகி உக்காந்துக்கிறோம். அப்ப அவன் சுதந்திரக்கம் கத்தரிக்கப்படுகிறது. அப்ப அந்த சிக்னல் இருக்கிறதுனால, அந்த டிராஃபிக் ரெகுலேஷன் இருக்கிறதுனால நான் நினைச்சபடி நான் ஒரு இடத்துக்கு என்னால் செல்ல முடிகிறது. அப்ப அது எனக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறது அந்த டிசிப்ளினை ஃபாலோ பண்றதுனால. அப்படி இருந்தா அது டிசிப்ளின்.
இல்லைங்க நான் காலையில இருந்து இருப்பேன், இப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன்ட்டு லட்சக்கணக்கான ஒழுக்க முறைகளை போட்டுக்கொண்டு அதனாலேயே ஒருத்தன் கஷ்டப்பட்டு கண்டு இருந்தா அது ஒழுக்கமே இல்லை. ஒழுக்கத்தின் நோக்கம் ஆனந்தமாக இருப்பது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த சைடு, ஆனந்தமாக இருந்தால் ஒழுக்கம் வந்துருமா? கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா வரும். எப்படி? இப்போ வந்து நம்மளே சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் வந்து ஏழை குழந்தைகள் இருக்கிறார்கள், அவன் வந்து வேலை கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, பட்னி இருக்கிறான் அப்படின்னா அவன் தான் நாளைக்கு திருடனா மாறுறான், அடுத்து வந்து ரவுடியா மாறுறான். அப்ப இந்த ரவுடியாகவும் திருடனாகவும் மாற்றியது எதுன்னு பார்த்தா அவன் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு அன்பின் அரவணைப்புல இல்லை, ஒரு ஆனந்தமாக இல்லை. அப்ப அவன் ஆனந்தமாக இல்லாதன் விளைவு, அப்ப அவன் வாழ்க்கை எதுவா மாறுது? டிசிப்ளின் இல்லா தன்மைக்கு போகுது. அப்ப அதுக்கு என்ன சொல்றான்? அப்பா நீ வந்து அந்த ஆனந்தமாக வாழ்வதற்கு உண்டான அட்மாஸ்பியர் அவனுக்கு கிரியேட் பண்ணு, அவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஃபீல் கிடைக்குது, அவனுக்கு வந்து ஒரு செக்யூர்ட் ஃபீல் கிடைக்குது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அந்த சந்தோஷத்தின் விளைவாக அவன் ரவுடியாகவோ பிட்பாக்கெட்டுக்காரனாகவோ கொடூரனாகவோ மாறாமல் ஒரு ஒழுக்கத்துக்கு சென்றான். அப்போ அவன் குடும்பத்துல பயங்கர வறுமை, குடும்பத்துல அவனை எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, குடும்பத்துல அவனை வந்து துரோகின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவனை எல்லோரும் போட்டு அவனை வந்து கஷ்டப்படுத்தி கொண்டே இருந்தா அவனால ஆனந்தமா இருக்க முடியல. அப்ப அடுத்து என்ன பண்ணுவான்? இந்த ரிவெஞ்சுங்கிற பேர்ல ஒரு பெரிய ரவுடியாகி கொள்ளையாகி கொலைக்காரனாகி கொள்ளைக்காரனாகி எல்லா தவறுகளையும் செய்து கொண்டிருப்பான். காரணம், அந்த பேசிக்கா அவன் கிடைக்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட்டும் ஆனந்தம் அந்த இல்லாதனால். அதுவே அவங்க அப்பா அம்மா இடத்துல அந்த கம்ஃபர்ட் கிடைச்சிருந்திருந்தா, ஆனந்தம் கிடைச்சிருந்ததுன்னா ஒழுக்கம் கெட்டு போயிருக்க மாட்டான். அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்துடும். அப்ப கண்டிப்பாக ஒழுக்கம் ஆனந்தத்தை தர வேண்டும். அப்படி இருந்தா அதுக்கு பேர் ஒழுக்கம். ஆனந்தம் ஒழுக்கத்தை தர வேண்டும். அப்படி இருந்தால் அது ஆனந்தம். ஏங்க இவர் ரொம்ப ஆனந்தமா இருக்காருங்க, இன்பமா இருக்கிறாருங்க, ஆனா ஒழுக்கமே இல்லை அப்படின்னா அது இன்பம் அல்ல. ஏன்னா அது வந்து சாப்பாட்டுல விஷம் கலந்து சாப்பிடுற மாதிரி, சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும், மறுநாள் காலையில ஆளை கழுவி நிற்கும். அந்த மாதிரி ஒழுக்கம் என்றால் என்ன? ஒழுக்கம் ஆனந்தத்தை தர வேண்டும். இது நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆனந்தம் ஒழுக்கத்தை தர வேண்டும். அப்ப ஆனந்தம் ஒழுக்கத்தை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? அப்படி ஒழுக்கம் தராத ஆனந்தம் வந்து அது இன்பம் பொய், அது ஆசையில அகங்காரத்துல திமிர்ல கடைபிடிக்கிறது. அதுவே ஆனந்தம் ஒழுக்கத்து ஆனந்தோட விளைவு ஒழுக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அவன் அன்பாக இருக்கின்றான், அவன் வந்து கொடுக்கும் மனப்பான்மைக்கு வந்துடுறான், அவன் வந்து அந்த ஆனந்தத்தில் இருக்கிறதுனால யார் என்ன பேசினாலும் அவனுக்கு வந்து பெருசா வந்து சலனம் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஆனந்தம் வந்து ஒழுக்கத்தை கொடுக்கணும்.
கொடுத்தா அது ஆனந்தம், அப்படி இல்லைன்னா ஆனந்தமே இல்லை. அதே மாதிரி ஒழுக்கம் ஆனந்தத்தை தரணும், அப்படி இருந்தால் அது ஒழுக்கம். ஸோ சரியா புரிஞ்சுக்கணும்னா ஒழுக்கத்துக்கும் ஆனந்தத்துக்கும் உள்ள ரிலேஷனை புரிஞ்சுக்கிறணும். ஸோ எந்த மாதிரி விதிமுறைகளை நீ கடைபிடிக்கும் போது உனக்கு மூலமான முழுமையான திருப்தியும் ஆனந்தம் கிடைக்குமோ அதுக்கு பேர் தான் ஒழுக்கமே ஒழிய, மற்றபடி வேற ஏதோ நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணேன்னு சொன்னாலும் அது ஒழுக்கமாகாது. கூடிய மட்டும் நான் சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமய கோசமே நல்லா சிரிப்போம், ரிலாக்ஸா இருப்போம், ஜாலியா இருப்போம். நமக்கு உண்டான கஷ்டத்தை போட்டு மண்டையில குழக்காம ரிலாக்ஸா விடுவோம். இந்த ரிலாக்ஸா விடுவதனாலேயே அந்த ஆனந்தமே ஒருவனுக்கு வந்து ஒரு டிசிப்ளினை கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அப்படி இருந்தா அதுக்கு பேர் ஆனந்தம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.